எனக்கும் ஆதிக்கும் ஏதோ சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ன்ட்டு எங்களுக்குள்ள எதுவும் இல்லை. அவன் பாவம் பயந்து அண்ணன் என்னென்ன இப்படியெல்லாம் போடுறாங்கன்ட்டு. ஸோ இந்த நிகழ்ச்சி
வந்திருக்கும் cinema உலகின் முன்னோடிகளுக்கும் பத்திரிகை மீடியா சகோதரர்களுக்கும் ஹிப்ஹாப் ஆதியின் ஹிப்ஹாப் தமிழாவின் நண்பர்கள் சொல்கிறதா, ரசிகர்கள்னு சொல்கிறதா, சகோதரர்கள் சொல்கிறதா, உங்கள் அனைவருக்கும் என் அவனி எங்கள் அவனி cinema சினிமேக்ஸ் cinema மூவிஸ் சார்பாக இனிய மாலை வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணே.
வணக்கம் வணக்கம் சார்.
சூப்பர். அப்படியே பாருங்க, பச்சை தமிழானா வந்திருக்காரு அண்ணன்.
ஆமாம், ஹிப்ஹாப் தமிழனோட ஃபங்க்ஷன் இல்லையா?
சொல்லுங்கண்ணே, இந்த ப்ராஜெக்ட் ஏ ஸ்பெஷல்? நம்முடைய ஹேட்ரிக், அநேகமா நம்ம டீமுடைய ஹேட்ரிக்.
ஆமாம், இது வந்து எனக்கும் ஹிப்ஹாப் தமிழாவுக்கும் வந்து ஒரு மூணாவது அசோசியேஷன். அவர் ஹீரோவாக வந்து நடிக்கிற மூணாவது படம். நானும் அவரும் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, சகோதரர் கூட பிறந்த ஒரே வயிற்றுல பிறக்கலையே தவிர நாங்கள் ரெண்டு பேரும் கூட பிறந்த சகோதரர்கள். நான் ரொம்ப வயசில் மூத்தவன், அவர் சின்னவர். எனக்கு ஒரு சந்தோஷம் என்னென்னா, ஒரு சின்ன குழந்தையா வந்து ஆதி வந்ததுலேருந்து இப்போ கையை பிடிச்சி இப்போ வந்து இவ்வளோ பெரிய ரசிகர்கள் கூட்டத்தை சம்பாரிச்சு இவ்வளோ நல்ல எண்ணத்தை சம்பாரிச்சு வச்சிருக்கிற ஆதியோட முன்னேற்றத்தில் நானும் ஒரு சின்ன துரும்பாக இருக்கிறேங்கிறதுல அது ஒரு பெரிய சந்தோஷம். இன்றைக்கி வந்து இந்த மூணாவது படம், ஸோ ஹேட்ரிக் வெற்றியை நோக்கி வருது. இது கண்டிப்பாக முன்னே வந்த மீசை முறுக்கு, நட்பே துணை, இந்த ரெண்டு படத்தை விட naan sirithal இன்னும் பல மடங்கு வெற்றி பெறுங்கிற நம்பிக்கையோட இன்னைக்கு உங்க முன்னாடி வந்து நிற்கிறேன்.
சூப்பர். எப்பவுமே தமிழ் cinema வரலாற்றுல தொடர்ச்சியாக ஹேட்ரிக் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். அண்ணா சொன்ன மாதிரி ஜெயிச்சாலும் தோத்தாலும் மீசைய முறுக்கு அப்படின்னு சொன்ன மீசைய முறுக்கட்டும்.
பட் இப்போ தமிழா பொறுத்தவரை, எங்களை பொறுத்தவரை ஜெயிச்சு மீசையை முறுக்கிட்டே இருக்கோம்.
சூப்பர். அது மட்டும் இல்ல, வாழ்க்கையில எப்பவுமே ஒவ்வொருத்தருக்கும் ஒரு துணையாக வரும். வாழ்க்கையே ஒரு துணையோடு போறது தானே. அப்படி எங்களை மாதிரி இளைஞர்களுக்கு நட்பே துணைன்னு ஃப்ரெண்ட்ஷிப்பை பத்தி ஒரு அருமையான ஒரு படைப்பை கொடுத்தாங்க. இப்ப naan sirithal இது என்ன மாதிரி படம், யாருக்கான படம்?
ஆக்சுவலாக வந்து மீசை முறுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க வாழ்க்கையை வச்சு எடுத்த படம். நட்பே துணை விளையாட்டை பேஸ் பண்ணி எடுத்த படம். பட் எனக்கு ஒரு சின்ன குறை இருந்துச்சு. இன்னும் வந்து hiphop tamizha வந்து நல்லா பிஎன்சி எல்லா ஏரியாவுக்கும் இறங்கி ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கணுன்ட்டு. ஸோ இது வந்து முழுக்க முழுக்க வந்து ஒரு குடும்பத்தோடு பார்க்கக்கூடிய இளைஞர்களுக்காகட்டும், எல்லாருக்குமே பொருத்தமான, முக்கியமாக குடும்பம், அந்த லேடிஸ், குழந்தைகள்லாம் ரொம்ப ரசிக்கிற மாதிரி ஒரு முழுநீள நகைச்சுவை படம். hiphop tamizha முதல் தலையாக வந்து முழுநீள நகைச்சுவை படம் நடிச்சிருக்காருன்னா அது வந்து naan sirithal தான். வழக்கப்படி அவரோட மெசேஜ் அதில் இருக்குது. இன்னொன்று, இந்த ஃபங்க்ஷன் பற்றி நான் முக்கியமாக சொல்லணும். முக்கியமாக மீடியா நண்பர்கள் சகோதரர்களுக்கு முக்கியமான விஷயம், நான் நிறையா இதுக்கு போவேன், இந்த ஆடியோ ஃபங்க்ஷன், cinema சம்மந்தப்பட்ட ப்ரெஸ் மீட்டுக்கு போவேன். அவங்களாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு உட்காந்துருப்பாங்கன்னு எனக்கு தெரியும். ஒரு ஐம்பது பேர் ஸ்டேஜில் உட்காந்துருவாங்க. உட்காந்து மைக்கை பிடிச்சி அப்போ தான் திரும்பி பார்ப்பாங்க, இந்த படம் ஆ இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி பெறும், பார்த்தாலே தெரியுது, நூறாவது நாள் வெற்றி விழாவில் சந்திப்போங்கிற மாதிரி ஒன்றோ பேசுவாங்க. இல்லைன்னா ரொம்ப கிளிஷேவாக படத்துக்கு சம்மந்தம் இல்லாமல் ஏதோ ஒரு கான்ட்ரவர்சியை பேசி cinema நாசமாக போயிட்டுருக்கு, இந்த மாதிரிலாம் அவசகமாலாம் பேசிகிட்டு இருப்பாங்க. ஸோ பல ப்ரெஸ் மீட்டில் எல்லாத்தையும் வந்து ஆடியோ ஃபங்க்ஷனாக பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாக இருக்கும். ஸோ பத்திரிகை மீடியா சகோதரர்களுக்கு ஒரு நல்ல விஷயம், இந்த ஃபங்க்ஷனில் அந்த மாதிரி நாங்கள் யாருமே பேசி அறுக்க போகிறதில்ல. hiphop tamizha அண்ட் அவருடைய டைரக்டர் ராணா, அவரோட இளம் படை வந்து வேறு புது மாதிரியாக இந்த நிகழ்ச்சியை வடிவமைச்சிருக்காங்க. ஒரு நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான ஆதியோட பெர்ஃபார்மன்ஸோட சூப்பராக இருக்குங்கிற ஒரு அஷூரன்ஸ் நான் உங்களுக்கு கொடுக்குறேன்.
அது ஏன் குடும்பத்தை பத்தி அவர் சொல்றாருன்னா நான் கூட ஆச்சரியப்பட்டேன். ஆனா இங்க இருந்து பார்க்கும்போது தெரியுது, இந்த ஸ்கூல் ஆனுவல் டேலலாம் நம்ம வீட்டு பசங்க மேலே ஏறி சிறப்பாக ஏதாவது பர்ஃபார்ம் பண்ணி ப்ரைஸ் வாங்கும்போது கீழே இருந்து அந்த அம்மா சந்தோஷப்படுவாங்களே, அது மாதிரி அண்ணன் பேச பேச கீழே இருந்து குஷ்பு மேடம் முகத்துல அவ்வளவு ஒரு சிரிப்பு. ஒரு பெரிய எங்களுடைய முதுகெலும்பு அண்ணன், அவருடைய முதுகெலும்பு இங்க முன் வரிசையில உட்கார்ந்திருக்காங்க. அவங்களுக்கும் ஒரு பெரிய கைத்தட்டலை தந்து வருக வருக நாங்க வரவேற்கிறோம். Thank you ma'am, thanks for being with us. அதே போல எது செய்தாலும் எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கக்கூடிய அண்ணன் அன்பு மற்றும் அண்ணன் அடகர் அவர்களுக்கும் ஒரு மீண்டும் ஒரு பெரிய கைத்தட்டலை தந்து இந்த அரங்கிற்கு வருக வருக வருகன்னு வரவேற்கிறோம். எங்க தம்பிகளுக்கு, hiphop ஆதி தம்பிகளுக்கு என்ன சொல்ல போறீங்க?
நன்றி. ஹிப்ஹாப் தம்பியோட என்ன என் தம்பியோட தம்பிகளுக்கு மாலை வணக்கம். ஒரு ரெண்டு நாளாக வந்து எனக்கு நிறைய ஃபோன் கால் வந்துச்சு. ஆதி தான் ஃபஸ்ட்டு சொன்னார், இந்த மாதிரி எனக்கும் ஆதிக்கும் ஏதோ சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ன்ட்டு. எங்களுக்குள்ளே எதுவும் இல்லை. அவன் பாவம் பயந்து அண்ணன் என்னென்ன இப்படியெல்லாம் போடுறாங்கன்ட்டு. ஸோ இந்த நிகழ்ச்சி மூலமாக அதெல்லாம் எதுவும் இல்லைன்னு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நம்ம படம் வாங்கின முருகானந்தம் சார்லாம் வந்து ஃபீல் பண்ணி கேட்டார், என்ன சார் அப்படின்னு. ஸோ இது பொய்யான தகவல். இது நாங்கள் வந்து ஒரே குடும்பம். இதை வந்து இங்கே கிளாரிட்டி கிளியர் பண்ணிக்கிறதுக்காக நடுவில் இன்டர் பண்ணிட்டேன்.